Baby, you give me ice and
எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். புட்டுகளில் இத்தனை வகைகள், அத்தனை வகையில் ஒரு வகை புட்டு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது இந்த சம்மர் சீசனில் நமக்கு கிடைக்கக்கூடிய பலாப்பழத்தை வச்சு இன்றைக்கி நம்ம புட்டு செய்ய போகிறோம். பலாப்பழத்தோட வறுத்த அரிசி மாவு வச்சும் பண்ணலாம், ரவை வச்சும் பண்ணலாம். நான் இன்னைக்கு வறுத்த ரவையை வச்சு பலாப்பழத்தோட புட்டு எப்படி செய்யறது அப்படிங்கிறத உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ பலாப்பழத்தில் அந்த கொட்டை இதெல்லாத்தையும் நீக்கிட்டு நல்ல இனிப்பான பலாப்பழத்தை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சாச்சு. அது எல்லாத்தையுமே நம்ம எத்தனை நம்ம இனிப்பு எவ்வளோ வேணுமோ அத்தனை சொலை எடுத்துக்கணும். அந்த பழத்தோட இனிப்பு சுவை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்தாப்புல நான் வந்து இன்றைக்கி ஒம்பது சொலை போட்டிருக்கேன். அதோட ஒரு மூணு ஏலக்காயும் சேர்த்து அடிக்கிறேன். தனியாக பொடி போட வேண்டாம், நல்லா பேஸ்ட்டாக அடித்தாச்சு. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு அப்ராக்சிமேட்டாக ரவை எடுத்தேன். அதோட இந்த பேஸ்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதில் பெசரி விட்டேன். இது மாதிரி நம்ம நுனி விரலால் ஜென்டிலாக உதுத்து விடணும், கெட்டியாகக்கூடாது. இதோட கொஞ்சமாக உப்பு, டேஸ்ட்டுக்கு நம்ம உப்பு புட்டு மாவுக்கு எப்போவுமே உப் உப்பு சேர்ப்போம் தானே, அது மாதிரி தண்ணி மட்டும் இதில் சேர்க்க வேண்டாம். அந்த பேஸ்ட்டில் இருக்கிற அந்த ஈரப்பதமே நமக்கு சரியாக இருக்கும். இப்படி இது மாதிரி பிடிச்சி பார்த்தா பிடிக்கணும், உதிர்ந்தா உதிரணும். அந்த அளவோடு நீங்கள் ரவை சேர்க்குறத நிறுத்திக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு ரவை நிறையா கோபுரமாக எடுத்துக்கிட்டேன். இன்னொரு தட்டில் அன்னைக்கு புதுசாக திருவுன தேங்காய் பூ, அதோட நம்மளுடைய இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். ஒவ்வொருத்தங்க வெள்ளை சக்கரையும் இதில் சேர்ப்பாங்க. நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். ரெண்டையும் ஒன்றா சேர்த்து கலந்துக்கணும். வாசனைக்கு கொஞ்சமாக நெய் இதோடு சேர்த்துக்கலாம். ரவையில் கூட கொஞ்சம் நெய் சேர்ப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி இதில் தான் நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஏலக்காய் வாசனை பிடிக்கும்னா இதுலேயும் கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறலாம். இப்போ புட்டு குழல்ல நெய்யை லேசாக தடவி விட்டுக்கிறோம், ஒட்டாமல் வர்றதுக்காக. அந்த அச்சில் கீழே ஒரு வில்லை இருக்கும் இல்லையா, அந்த தட்டு, ஆ இந்த தட்டில் எல்லாத்துலேயும் நெய்யை தடவிக்கிறோம். இப்போ புட்டுக்குழல் ரெடியாக இருக்குது. குக்கரில் வந்து தண்ணியை ஊற்றி தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ முதல்ல கொஞ்சம் தேங்காய் பூ சர்க்கரையை அடியில் கொஞ்சம், எப்போவும் நம்ம புட்டு செய்கிற மாதிரியே தான் இந்த ஊறி நல்லா ரவை வந்து பலாப்பழத்தோட ஊறி இருக்கும். கட்டி இல்லாமல் இருக்கான்னு லேசாக பொழு பொழுன்னு உதுத்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன்னாலேயோ கைனாலேயோ எடுத்து ரொம்ப கெட்டியாக படாமல் லேசாக பொல பொலன்னு போடணும். எவ்வளவு தூரம் போதுமோ அதுக்கு மேலே மறுபடியும் இந்த தேங்காய் சக்கரை கலவையை போட்டு மறுபடியும் ரவை பலாப்பழ கலவையை போடணும். அது மாதிரி இந்த புட்டுக்குழலை நிரப்பிக்கிறலாம். ரெண்டு புட்டாவோ மூணு புட்டாவோ அதை செய்துக்கலாம். மேலே கடைசியில் கையை இந்த மாதிரி வச்சுட்டு, கையை வச்சு தான் எப்போவுமே கையில் எடுத்து போடுறவங்க போடுவாங்க. இந்த மாதிரி நான் கை வச்ச மாதிரி தான் மூடியை மூடிட்டோம். இதில் குக்கரில் ஆவி வந்த உடனே புட்டு குழல்ல எடுத்து நம்ம அந்த நாசிலில் வச்சிட்டோம். இப்போ அந்த மூடியில் இருக்க மூணு ஹோல்ஸ் வழியாகவும் நல்லா தொடர்ந்து நிறையா ஆவி வந்துருச்சுன்னா உள்ளே இருக்கிற பொட்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். அஞ்சு நிமிஷம் இல்லைருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் ஆகலாம். அது உங்களுடைய குக்கர் கேஸ் ஸ்டவ்வோட தன்மையை பொறுத்தது, எரியிற தன்மையை பொறுத்தது. இப்போ கொஞ்சம் வெளியே போச்சு. வழக்கம் போல் அந்த புட்டுக்குழலுக்கும் குக்கருக்கும் நடுவில் துணியை வச்சு நல்லா ஆவி போகாமல் நல்லா மூடிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா மூணு குழல் மூணு ஹோல்ஸ் வழியாகவும் நல்லா தொடர்ந்து கபகபன்னு ஆவி வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ நல்லா புட்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதுக்காக தான் நம்ம நல்லா பொலு பொலுன்னு போடுறது. இப்போ திரித்து பார்க்குறோம், வழக்கம் போல் திரிபடுது. இப் அந்த குச்சியை வச்சு உள்ளே இருக்கிற புட்டை எடுத்துடுறோம். இது கொஞ்சம் பரு ரவையாக இருந்ததுனால முழிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சம் பொடி ரவையாக எடுத்துக்கோங்க. நான் வந்து என்கிட்ட இருக்க ரவை கொஞ்சம் பரு ரவையாக இருந்துருச்சு, அதனால் கொஞ்சம் முழிச்சு முழிச்சு தெரியுது பாருங்கள். அப்படி இருக்கக்கூடாது. இல்லைன்னா முதலே ஒரு திருப்பு மிக்சியில் திருப்பிட்டு கூட நீங்கள் பலாப்பழ பேஸ்ட்டோட மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ சுவையான பலாப்பழ புட்டு ரெடியாக இருக்குது. இந்த சீசனை விட்டுறாதீங்க. Season இருக்கும்போதே எல்லாத்தையுமே செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.